அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான cricket அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்துக்காக தான் ஆடுவார், கெரியர் முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. ஆனால் இந்தியாவுக்கு எப்படி தான் நான் கம்பேக் கொடுத்தேன் அப்படின்னு பும்ரா ஒரு பரபரப்பான பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அவர் மேலும் அந்த பேட்டியில் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய T20 அணியில் ரவீந்திர ஜடேஜாவை அணியை விட்டு நீக்க உள்ளதாக தற்போது ஒரு தகவல் பரவி வந்துட்டுருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா 2024 T20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியுடைய முக்கிய ஆல்ரவுண்டராக இருக்கார் ரவீந்திர ஜடேஜா. தற்போது இந்த மாதிரியான ஒரு தகவல் பரவி வருவது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வரலை. இருப்பினும் பார்த்தீங்கன்னா இது குறித்து rohit sharma ஒரு பெரிய பிளானே வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன, இந்த தகவலினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பல முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி cricket வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருது. அது மட்டும் இல்லாமல் சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்பவும் வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ICC 2024 T20 உலகக்கோப்பையில் ஜூன் 9ஆம் தேதி நடைபெற்ற போட்டியில் பாகிஸ்தானை 6 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய cricket அணி வீழ்த்தினாங்க. நியூயார்க் நகரில் நடைபெற்ற அந்த போட்டியில் முதல்ல பேட்டிங் செய்த இந்தியா 120 ரன்களை மட்டுமே இலக்காக நிர்ணயித்தாங்க. அதிகபட்சமாக ரிஷப் பந்த் 43, அக்ஷர் பட்டேல் 20 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அதைத் தொடர்ந்து சேசிங் செய்த பாகிஸ்தானை அதிரடியாக விளையாட முடியாமல் இந்திய பவுலர்கள் மடக்கி பிடித்தாங்க. அதனால 20 ஓவரில் 113க்கு 7 ரன்கள் மட்டுமே எடுத்த பாகிஸ்தான் பரிதாபமாக தோற்றது. இந்தியா சார்பில் அதிகபட்சமாக ஜஸ்பிரீத் பும்ரா 3, ஹார்திக் பாண்டியா 2 விக்கெட்டுகளை எடுத்திருந்தாங்க. அதனால T20 cricket இல் குறைந்தபட்ச இலக்கை வெற்றிகரமாக கட்டுப்படுத்தி இந்தியா சாதனையும் படைத்திருக்கு. இந்த வெற்றிக்கு 3 விக்கெட்டுகள் எடுத்து முக்கிய பங்காற்றிய ஆட்ட நாயகன் விருதை வென்றார். இந்த நிலையில கடந்த சில வருடத்திற்கு முன் காயமடைந்த போது தம்முடைய கெரியர் முடிந்துவிட்டது அப்படின்னு பலரும் பேசியதாக பும்ரா தெரிவித்திருக்காங்க. மேலும் IPL தொடரில் பணத்துக்காக மட்டுமே விளையாடுவார் என்ற விமர்சனங்கள் எழுந்ததையும் பார்த்ததாக அவர் சொல்லியிருக்காரு. இருப்பினும் அங்கிருந்து கம்பேக் கொடுத்தது பற்றி பேட்டியின் போது, அதாவது போட்டியின் முடிவில் அவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில் பும்ரா என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மக்கள் ஒரு வருடத்திற்கு முன்பாக நான் மீண்டும் விளையாட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய கெரியர் முடிந்து விட்டதாகவும் பேசினாங்க. ஆனால் தற்போது அந்த கேள்விகள் மாறியிருக்கு. ஆனால் அதை நான் பார்க்கல. நான் என்னுடைய திறனை வைத்து சிறப்பாக பந்து வீச முயற்சிக்கிறேன். என் முன் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் பார்த்து கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறேன். இது அனைவரும் சொல்வது போன்ற சாதாரண பதிலாக இருக்கலாம். ஆனால் இது போன்ற மைதானங்களில் எப்படி பந்து வீசலாம் என்பதில் நான் கவனம் செலுத்த முயற்சிக்கிறேன். ஷாட்கள் அடிப்பதை எப்படி கடினப்படுத்த முடியும், எனக்கு என்ன சிறந்த வாய்ப்புகள் இருக்குது என்பதை நான் பார்க்கிறேன். அதனாலேயே நான் நிகழ்காலத்தில் மட்டும் இருந்து என்ன செய்ய முடியும் என்கிறதுல கவனம் செலுத்துகிறேன். ஏன்னா வெளிப்புறத்தில் மக்கள் கொடுக்கும் விமர்சனங்களை நான் பார்த்தா அதிகமான உணர்ச்சிகளை சந்தித்து என்னால் முடியாததை செய்ய முயற்சிப்பேன். அதனால் விமர்சனங்களை பார்க்காம எனக்கென்று ஒரு வளையத்தை உருவாக்கி முன்னோக்கி செல்வதற்கு முயற்சிக்கிறேன் அப்படின்னு பும்ரா அந்த பேட்டியில் தெரிவித்திருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரவீந்திர ஜடேஜாவுக்கு டாடா பாய் பை சொல்லியிருக்காங்க. இனி இந்திய அணிக்கு தேவையே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்தியா T20 அணியில் ரவீந்திர ஜடேஜாவை அணியை விட்டு நீக்க உள்ளதாக தகவல் தற்போது பரவி வந்துட்டுருக்கு. 2024 T20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியின் முக்கிய ஆல்ரவுண்டராக இருப்பவர் தான் ரவீந்திர ஜடேஜா. ஆனால் அவருக்கு அணியில் இதுவரைக்கும் போதிய முக்கியத்துவம் அளிக்கப்படலை. சுழற்பந்து வீச்சாளராகவும் அவருக்கு அதிக ஓவர்கள் அளிக்கப்படலை. அதே போல பேட்டிங்லையும் அவர் 7ஆம் வரிசையில தான் இறங்கி வருகிறார். மேலும் தனக்கு கிடைத்த வாய்ப்பிலையும் ரவீந்திர ஜடேஜா எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தலை. இந்த நிலையில குரூப் சுற்றில் இன்னும் 2 போட்டியில மீதம் இருக்கக்கூடிய நிலையில் ரவீந்திர ஜடேஜாவை நீக்கிவிட்டு குல்தீப் யாதவை அணியில் சேர்க்க முயற்சிகள் நடந்து வருவதாக சொல்லப்படுது. இந்த உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி குரூப் சுற்றில் மட்டுமே அமெரிக்காவில் விளையாட போறாங்க. அதுக்கப்புறமா சூப்பர் 8 சுற்று மற்றும் அதற்கு பின் நடக்க போகிற அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் வெஸ்ட் இண்டீஸ்ல நடைபெற இருக்கு. இந்த பிச்சுகளுக்கு ஏற்றவாறு இந்திய அணி தன்னை தயார் செய்து கொள்ள வேண்டிய நிலையிலும் இருக்காங்க. தற்போது குரூப் சுற்றில் அயர்லாந்து மற்றும் பாகிஸ்தான் அணிகளை இந்தியா வீழ்த்தியும் இருக்காங்க. அடுத்து அமெரிக்கா மற்றும் கனடா அணிகளை இந்தியா எளிதில் வீழ்த்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால இந்த 2 போட்டிகள்லையுமே ரவீந்திர ஜடேஜாவை நீக்கிவிட்டு குல்தீப் யாதவை பயன்படுத்தி பார்க்கலாம் அப்படின்னு இந்திய அணி நிர்வாகம் திட்டமிட்டு இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த உலகக்கோப்பை தொடரில் ரவீந்திர ஜடேஜா பேட்டிங்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை, பந்து வீச்சிலையும் விக்கெட் வீழ்த்தலை. அதே சமயம் குல்தீப் யாதவை அணியில் சேர்த்தால் அவர் பந்து வீச்சில் விக்கெட் வேட்டை நடத்துவார் அப்படின்னு முன்னாள் வீரர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக வெஸ்ட் இண்டீஸ் ஆடுகளங்களில் ரவீந்திர ஜடேஜாவை விட குல்தீப் யாதவ் சிறப்பாக செயல்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்கான். ரவீந்திர ஜடேஜா சுழற்பந்து வீச்சாளர் என்றாலும் அவர் பந்தை திருப்பும் ஆற்றல் கொண்டவர் கிடையாது. மாறாக பிச்சின் தன்மைக்கு ஏற்ப பந்தை சறுக்கி செல்லும் வகையில தான் வீசுவார். ஆனால் குல்தீப் யாதவ் பந்தை பீச்சு செய்து திருப்பும் ஆற்றல் கொண்டவர். வெஸ்ட் இண்டீஸ் ஆடுகளங்களில் இதுபோல பந்தை திருப்பும் ஆற்றல் கொண்ட சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு அதிக விக்கெட் கிடைக்கும். அதற்கு ஒரு உதாரணம் தான் நடந்த ஆஸ்திரேலியா மற்றும் நமீபியா அணிகளுக்கு இடையேயான போட்டி. இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா அணியின் அனுபவ சுழற்பந்து வீச்சாளர் ஆடம் ஜம்பா 4 ஓவர்களில் 12 ரன்கள் மட்டுமே கொடுத்து 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அதனால இந்திய அணியும் இதே போல ரவீந்திர ஜடேஜாவை நீக்கிவிட்டு முழுநேர ஸ்பின்னரான குல்தீப் யாதவை அணியில் சேர்க்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாவது சுழற்பந்து வீச்சாளராக அக்சர் பட்டேல் செயல்படுவார். அவர் ஏற்கனவே விக்கெட்டுகள் வீழ்த்தியும் இருக்கார். மேலும் பேட்டிங்ல பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில 4ஆம் வரிசையில் இறங்கி 20 ரன்கள் சேர்த்து கை கொடுத்தார். அதனால அவர் சுழற்பந்து வீச்சு ஆல்ரவுண்டராக செயல்படுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனையடுத்து இந்தியா மற்றும் அமெரிக்க அணிகள் மோதவுள்ள லீக் போட்டி நியூயார்க் நகரில் இருக்கக்கூடிய நாசாவ் கவுண்டி சர்வதேச cricket மைதானத்தில் நடைபெறப்போகுது. ICC T20 உலகக்கோப்பை தொடங்கி மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்காவில் உற்சாகமாக நடைபெற்று வருதுங்க. மொத்தமாக 20 அணிகள் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில் அவை group A, group B, group C மற்றும் குரூப் டி என 4 குழுக்களாக பிரிக்கப்பட்டு லீக் சுற்றுகள் நடத்தப்பட்டு வருது. அந்த வகையில் இன்றைய லீக் போட்டியில் குரூப் ஏ பிரிவில் இருக்கக்கூடிய இந்தியா மற்றும் அமெரிக்கா அணிகள் மோத போறாங்க. இந்தியா மற்றும் அமெரிக்க அணிகள் மோதும் போட்டி நியூயார்க் நகரில் இருக்கக்கூடிய நாசாவ் கவுண்டி சர்வதேச cricket மைதானத்தில் நடைபெற போகுது. இந்திய நேரப்படி இரவு 8 மணிக்கு இந்த போட்டி தொடங்க போகுது. லீக் சுற்றில் இதுவரைக்கும் விளையாடிய 2 போட்டிகளையும் வென்று இந்தியா மற்றும் அமெரிக்கா அணிகள் புள்ளிப்பட்டியலில் முறையே முதல் 2 இடங்களை வகிக்கிறாங்க. இன்றைய போட்டியிலையும் வென்று ஹாட்ரிக் வெற்றியை பதிவு செய்வதோடு சூப்பர் 8 சுற்றுக்கு செல்லும் வாய்ப்பையும் உறுதிப்படுத்த இரு அணிகளுமே தீவிரம் காட்டி வருது. போட்டியின் நேரலைய தொலைக்காட்சியில் த ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அலைவரிசையும் OTTயில் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்லையும் ரசிகர்கள் கண்டுகளிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அயர்லாந்து மற்றும் பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் 2 ஆட்டங்களில் வெற்றி பெற்றதன் மூலமா குரூப் ஏ பிரிவில் இந்திய அணி வலுவாக இருக்காங்க. அயர்லாந்து அணிக்கு எதிரான போட்டியில் 97 ரன்கள் என்ற சொற்ப இலக்கை எளிதில் எட்டி அசத்தியது. பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் வெறும் 119 ரன்களுக்கு சுருண்டாலும் அபாரமான பந்து வீச்சு திறனை வெளிப்படுத்தி 6 ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றாங்க. இதனால் இந்திய அணி பந்து வீச்சில் அசுர பலத்துடன் இருக்கு.
அதே நேரம் இன்றைய போட்டியில் கோலி, ரோஹித் மற்றும் சூரியகுமார் யாதவ் ஆகியோர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினா மட்டுமே இன்றைய போட்டியில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மறுபுறம் அமெரிக்க வீரர்கள் தங்களுடைய அற்புதமான திறமையால் cricket உலகை ஆச்சரியப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. T20 உலகக்கோப்பை வரலாற்றில் முதல் போட்டியில் கனடாவுக்கு எதிராக 195 ரன்கள் இலக்கை துரத்தியது. இந்த ஆண்டு போட்டியில் இதுவே அதிகபட்ச ரன் சேச்சிங்காக தொடர்கிறது. சூப்பர் ஓவர் பாகிஸ்தானை தோற்கடித்த மோனாங் பட்டேலின் cricket ரசிகர்களின் ஒட்டுமொத்த கவனத்தை ஈர்த்திருக்காங்க. இந்தியா மற்றும் அயர்லாந்துக்கு எதிராக எஞ்சிருக்கக்கூடிய இரண்டு போட்டிகளில் குறைந்தபட்சம் ஒன்றில் வெற்றி பெற்றால் அமெரிக்கா சூப்பர் 8 கட்டத்தை எட்ட முடியும். அமெரிக்காவின் அதிரடி பேட்ஸ்மேன்கள் இந்தியாவின் அனுபவம் வாய்ந்த பந்து வீச்சாளர்களை சமாளிப்பார்களா என்பதை நாமளும் பொறுத்திருந்ததாக பார்க்கணும். மைதானத்தில் போட்டியை காண ரசிகர்கள் குவிந்தாலும் ஆடுகளங்கள் அதற்கேற்றாற் போல அமையல. சில தீவிரமான லோ ஸ்கோரிங் போட்டிகள் இருந்த போதிலும் சில மந்தமான போட்டிகளும் இருக்கு. பேட்ஸ்மேன்கள் அதிரடியாக ரன் சேர்ப்பது என்பது அவ்வளவு எளிதும் கிடையாது. பந்து வீச்சாளர்களுக்கு இந்த ஆடுகளம் பெரிதும் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும்.